அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளில் நகைச்சுவை. நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்பன எட்டு வகையான மெய்ப்பாடுகள். தொல்காப்பியர் மெய்ப்பாட்டியலில் இந்த உடல் மொழிகளை குறிப்பிடுகிறார். இந்த மெய்ப்பாடுகளுள் நகை என்ற மெய்ப்பாடு முதன்மையானது. நகை என்ற சொல்லை நாம் நகைச்சுவை என்றும் புன்னகை என்றும் பல்வேறு சொற்களால் குறிப்பிடுவோம். இந்த சிரிப்பு என்பது நான்கு காரணங்களாக மட்டுமே தோன்றும் என்கிறார் தொல்காப்பியர். எள்ளல், இளமை, பேதமை, மடன் என்பன அந்த நான்கு காரணங்கள். சிரிப்பு என்ற சொல்லே சங்க இலக்கியத்தில் நான்கு பாடல்களில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, குறுந்தொகை ஆகிய இலக்கியங்களில் இந்த சிரிப்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. ஆனால் நகை, முறுவல் என்ற சொற்கள் பல பாடலடிகளில் இடம்பெற்றுள்ளன. திருக்குறளில் சிரிப்பு என்ற சொல்லே இடம்பெறவில்லை. ஆனால் உவகை, மகிழ்ச்சி ஆகிய சொற்கள் இடம்பெற்றுள்ளன. திருவள்ளுவர் நக, நகு, நகை ஆகிய சொற்களை இருபத்தி ரெண்டு குறட்பாக்களில் பயன்படுத்தியுள்ளார். ஒரு குறட்பாவில் முறுவல் என்ற சொல் முத்து போன்ற பற்கள் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சரி, நகை பற்றிய வள்ளுவரின் சிந்தனைகளை காண்போம். இப்படி சிரிக்கக்கூடாது என்கிறார். அறன் அழி அல்லவை செய்தலின் தீதே புறன் அழி பொய்த்து நகை என்ற இந்த குறளில் வள்ளுவர் பொய்யான முகமலர்ச்சி தீமைகளுள் தீமையானது என்கிறார். அறம் அல்லாதவற்றை பேசுவதை விடவும் செய்வதை விடவும் ஒருவர் இல்லாத போது அவரை பழித்து பேசி அவர் முன் பொய்யாக முகமலர்ந்து பேசுவது தீமையானது என போலியான சிரிப்பை இனம் காண வேண்டும் என்கிறார். நம்மை பார்த்து ஐம்பூதங்களும் சிரிக்கும் என்கிறார். வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்சகரை அவர் உடலில் கலந்த ஐம்பூதங்களும் தம்முள் நகும். வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள் ஊரை ஏமாற்றலாம், ஆனால் தம்முள் உள்ள ஐம்பூதங்களும் அவரை பார்த்து சிரிக்கும் என நமக்குள் கேட்கும் அந்த சிரிப்பை எடுத்து உரைக்கிறார். சிரிப்பை கொல்லும் கோபம். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் கொல்வதால் சினமே பெரும் பகை. முகத்தையும் அகத்தையும் மலரச் செய்யும் சிரிப்பை கோபமே அழிக்கிறது. அதனால் இதைவிட பெரிய பகை ஏதும் உண்டா என வினவுகிறார்.
துன்பத்திலும் சிரி. இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்தூர்வது அஃது ஒப்பது இல் என்கிறார். துன்பத்தில் சிரிப்பு என்பது எல்லோருக்கும் வந்துவிடாது. துன்பம் வரும்போது சிரிக்க முடியுமா? இல்லை, அழுதால் தான் துன்பம் நீங்கி விடுமா? இல்லை, எப்படியும் துன்பத்தை நாம் எதிர்கொண்டே ஆக வேண்டும். அதனால் சிரிப்பதை தவிர அந்த துன்பத்தை எதிர்க்கக்கூடிய வேறு வழி கிடையாது. அதனால் துன்பத்தையும் சிரித்து கொண்டே ஏற்றுக்கொள் என ஊக்கம் தருகிறார். பெரியோர் முன் சிரிக்காதே. செவி சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்து ஒழுகல் ஆன்ற பெரியார் அகத்து என்கிறார். பெரியவர்கள் முன்பு காதோடு பேசுதல், சிரித்து பேசுதல் தவிர்ப்பது நலம். ஏனென்றால் அது நாகரிகம் அல்ல என பண்படுத்துகிறார். இழந்ததை எண்ணாதே, இருப்பதை எண்ணிக்கொள். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். தன்மேல் தைத்த வேல் கண்டு வருந்தாத ஒரு வீரன் போர்க்களத்தில் தான் வைத்திருந்த வேலை யானை மேல் எய்து விட்டான். வேறு வேல் அவன் தேடுகிறான். அப்போது தன் மார்பில் ஒரு வேல் தைத்திருக்கிறது. அந்த மார்பில் தைத்த வேலை கண்டு அவன் மகிழ்ச்சி அடைகிறான். இது வீரம் காரணமாக தோன்றிய நகை. தான் தாக்கப்பட்டிருக்கிறோம், இன்னும் சில மணித்துளிகளில் நாம் இறந்து போவோம் என்ற வருத்தம் கூட அவனுக்கு இல்லை. அதே நேரம் எந்த மணித்துளியும் எத்தகைய துகை துயரையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனதிடம் நமக்கு வேண்டும் என்கிறார். இந்த குறளை கூட நாம் துன்பத்தை பார்த்து சிரிப்பது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சிரிப்பதற்கு மட்டுமா நட்பு? நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. சிரிப்பதற்காக அல்ல நட்பு, தவறை அறிந்து உடன் கண்டிப்பதற்கே என சிரித்து பேசுவது மட்டுமே நட்பல்ல என்று சுட்டிக்காட்டுகிறார். உண்மையான நட்பு. முக நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அக நக நட்பது நட்பு. முகத்தால் சிரிப்பது மட்டுமல்ல நட்பு, நெஞ்சத்தால் சிரிப்பதே நட்பு என உண்மையான நட்பை புலப்படுத்துகிறார். போலி நண்பனை விட பகைவனே நன்று. நகை வகையர் ஆகிய நட்பின் பகைவரான் பத்தடுத்த கோடி உறும். சிரித்து நடிக்கும் நட்பை விட பகைவரால் ஏற்படும் துன்பம் பெரிதல்ல என போலியான நண்பனை விட பகைவனே நன்று என்கிறார்.
போலி நட்பை நீக்கு. மிகச் செய்து தம் எள்ளுவாரை நகச் செய்து நட்பினுள் சார்புள்ளற் பாற்று. புறத்தே புகழ்ந்து அகத்தே இகழும் அக நட்பில்லாதவர்கள் நட்பை விடுக என அறிவுரை தருகிறார். பகை விளையாட்டுக்கு கூட வேண்டாம் என்கிறார். பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற் பாற்று அன்று. பகைமையை விளையாட்டாக கூட விரும்பாதே என எடுத்துரைக்கிறார். ஊர் உன்னை பார்த்து சிரிக்க வேண்டுமா? உள் ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள் ஒற்றி கண் சாய்பவர். கள் அருந்தி கண்மயக்கம் கொள்பவரை கண்டு என்றும் ஊர் சிரிக்கும் என நீ சிரிக்கலாம், உன்னை பார்த்து ஊர் சிரிக்கலாமா என கேள்வி கேட்கிறார். மது அருந்தாதே, ஒருவேளை மது அருந்தினால் நீ சுயநினைவு இல்லாமல் இருப்பாய், உன்னை பார்த்து ஊரே சிரிக்கும் என்று நமக்கு புத்தி கூறுகிறார். உன் குடும்பத்துக்கு பெருமை சேர். நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. புன்னகை, கொடை, இனிய சொல், இகழாமை நற்குடியாளர் இயல்புகள் என உரைக்கிறார். விளையாட்டுக்காகவும் ஒருவரை இகழாதே. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டுக்கு கூட ஒருவரை இகழ்ந்து பேசக்கூடாது, பண்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என அடுத்தவரை இழிவாக பேசுதல் பெரிய தவறு எனவும் அறிவுடையோர் பகைவரிடமும் பண்புடன் நடப்பார்கள் என்று எடுத்துரைக்கிறார். சிரிப்பே உன் உலகை அழகாக்கும். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். சிரிக்கும் பண்பு இல்லாதவர்களுக்கு பகலும் இரவு போன்றதே என சொல்லும் வள்ளுவர், நாம் இரவில் வாழ்கிறோமா பகலில் வாழ்கிறோமா என்ற கேள்வியை நம் மனதுள் எழுப்புகிறார். சோம்பல் உடையவர்களை பார்த்து நிலம் சிரிக்கும். இளமென்று அசையி இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லால் நகும். இல்லை என உழைக்காது இருப்பவரை கண்டு நிலம் சிரிக்கும். உழைப்பை கொடுத்தால் நிலம் செல்வத்தை கொடுக்கும். இதை அறியாமல் சோம்பலுடன் இருப்பவர்களை பார்த்து நிலமே சிரிக்கும் என்கிறார் வள்ளுவர்.
கண்களே பாவம். கதுமென தாம் நோக்கி தாமே கழுலும் இது நகத்தக்கதுடைத்து என கண்களின் செயலை பார்த்து வள்ளுவர் சிரிக்கிறார். காதலரை கண்டு மகிழ்ந்ததும் காணாமல் அழுவதும் கண்களே. இந்த கண்களின் செயல் நகைப்பிற்கு உரியது என்கிறார். மெல்லச் சிரிப்பாள். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். அவளை பார்த்தால் நிலத்தை பார்ப்பாள், அவளை பார்க்காவிட்டால் என்னை பார்த்து மகிழ்வாள் என தலைவியின் இயல்பை மொழிகிறார். குறிப்பால் சிரிப்பாள். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகணித்தால் போல நகும். என்னை நேரே காணவில்லை, கடைக்கண்ணாலே கண்டு மகிழ்கிறாள் என தலைவியின் கடைக்கண் பார்வையையும் சிரிப்பையும் குறிப்பிடுகிறார். அவள் சிரிப்பே அழகு. அசை இயற்கு உண்டாண்டோர் ஏர் யான் நோக்க பசையினல் பைய நகும் என்ற குறளில் நான் பார்க்கும்போது அவள் மெல்லச் சிரிப்பதில் அழகு உள்ளது என்று அழகாக குறிப்பிடுகிறார். பட்டவர்களுக்கே படும் துன்பம் தெரியும். யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம் பட்டதாம் படா ஆறு என்ற இந்த குறளில் காமத்தின் துயர் அறியாதவர்கள் காம வயப்பட்டாரை கண்டு நகைப்பர் என்கிறார். நினைவால் வந்த சிரிப்பு. முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளது ஒன்று உண்டு. அரும்பில் நிறைந்த மனம் போல அவள் சிரிப்பில் அவன் நினைவு உள்ளது என்கிறார். நாம் இதுவரை பார்த்த இருபத்தி ரெண்டு குறட்பாக்களில் நகை குறித்து நுட்பமான செய்திகளை அழகாக வள்ளுவர் எடுத்துரைத்துள்ளார். நகை பற்றிய வள்ளுவரின் குறட்பாக்களை மட்டுமே இன்று பார்த்தோம். வள்ளுவர் எள்ளி நகையாடக்கூடிய குறட்பாக்கள் பல உண்டு. அதை இனிவரும் காலங்களில் காண்போம். நன்றி.